வணக்கம் மக்களே, சின்ன மருமகள் சீரியல் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் சின்ன மருமகள் சீரியலை தவறாமல் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு முகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற இந்த சின்ன மருமகள் சீரியலில் தமிழ் செல்வின்ற கதாபாத்திரத்தில் மக்களோட மனசை கவர்ந்த ஒரு இளம் நடிகை தான் நடிகை ஸ்வேதா அவர்கள்னே சொல்லலாம். இவங்களோட முழு வாழ்க்கை வரலாறு, அதாவது அவங்க எங்கே பிறந்தாங்க, எந்த ஆண்டு, அவங்களோட குடும்பம் எப்படி, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, நடிப்பில் அவங்க எப்படி வந்தாங்க, இது எல்லாத்தையும் பற்றி ரொம்ப விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. நடிகை ஸ்வேதா அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டு தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னையில் பிறந்திருக்காங்க. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க ஸ்வேதா அவர்கள். சின்ன வயசுலேருந்தே கலை மீது ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. தன்னோட பள்ளி நாட்கள்லேயே நடனம், மேடை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள்னு சொல்லி பலவற்றிலையும் கலந்து கொள்ள விரும்பியிருக்காங்க ஸ்வேதா அவர்கள். அவங்க பிறந்து வளர்ந்தது முழுக்க முழுக்க சென்னையோட சூழலில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமா சீரியல்லாம் இவங்க பக்கத்திலே இருந்ததுனால நடிப்பு மேலே ஆர்வம் இயல்பாகவே உருவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸ்வேதாவோட குடும்பத்தை பற்றின முழுமையான விவரங்களை அவர் எப்பயுமே பொது மேடையில் அதிகமாக பகிர்ந்துக்கிட்டதே இல்லை. அவங்களோட பெற்றோர்களோட பேரையும் உடன்பிறப்புகளை பற்றிய தெளிவான அதிகாரப்பூர்வ தகவல்களையும் இணையத்தில் கூட கிடைக்கலன்னே சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது, அவங்க குடும்பத்தோட முழு ஆதரவும் அவங்களுக்கு இருக்குதுங்கிறது. நடிப்பு துறையில் ஒரு பெண்ணு வரணும்னா குடும்பத்தோட ஆதரவு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே இங்கே பார்க்கப்படுது. அந்த ஆதரவு இல்லாமல் இன்றைக்கி தமிழ்ச்செல்வி எந்த இடத்தையும் அடைஞ்சிருக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஸ்வேதா அவர்கள் தன்னோட பள்ளி மற்றும் கல்லூரி கல்வியை சென்னையிலே படித்து முடிச்சிருக்காங்க. அவர் பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்ததுக்கப்புறமா பட்டப்படிப்பும் படிச்சிருக்காங்கன்றது இணையத்தில் இருக்க தகவல் மூலமாக தெரியுது. ஆனால் அவங்க எந்த கல்லூரி, எந்த டிபார்ட்மெண்ட், என்ன பாடம், இந்த விவரங்கள்லாம் அவர் வெளிப்படையாக சொல்லவே இல்லை. இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் புரியுது, படிப்பையும் கனவையும் ரெண்டையுமே சமநிலையாக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. ஸ்வேதா ஒரே நாளில் பெரிய நடிகையாக மாறலை. ஆரம்பத்தில் மாடலிங், ஷார்ட் வீடியோஸ், வெப் சீரிஸ்ன்னு சொல்லி இதிலெல்லாம் நடிச்சிட்டே இருந்திருக்காங்க. சின்ன சின்ன வாய்ப்புகள், சிறிய கதாபாத்திரங்கள் இதெல்லாம் இருந்தால் அவரோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் அவரை முதல்ல இன்ஸ்டாகிராமில் தான் கவனிச்சிருக்காங்க. அங்கே கிடைச்ச ரீச் தான் அவருக்கு பெரிய வாய்ப்புகளுக்கு வழி போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜய் டிவியில் சின்ன மருமகள்ன்ற சீரியல் ஆரம்பித்தாங்க. இந்த சீரியலில் தமிழ் செல்வின்ற ஒரு கதாபாத்திரம், அது ஒரு எளிமையான பெண், ஆனால் தன்னம்பிக்கை நிறைஞ்ச ஒரு பெண்ணு, கல்வி மேலே ஆசை இருக்கிற ஒரு பெண்ணு. இந்த கதாபாத்திரத்துக்கு ஸ்வேதாவோட நடிப்பு ரொம்பவே பொருத்தமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்களோட முக பாவனைகள், குரல், உணர்ச்சிகள்லாம் மக்களோட மனசையே தொற்றுச்சு. அதனால தான் இன்றைக்கும் நிறைய பேர் அவரை ஸ்வேதான்னு சொல்கிறத விட தமிழ்ச்செல்வின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஸ்வேதா சமூக ஊடகங்களில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் அவருக்கு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
புகைப்படங்கள், ரீல்ஸு, ஷூட்டிங் பிஹைண்ட் சீனு இதெல்லாம் ரசிகர்களுக்கு நெருக்கமாகவே காட்டுறாங்க. புகழ் வந்தால் சர்ச்சையும் வரும். ஒரு சமயத்தில் அவரை பற்றின தவறான தகவல்களும் சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஸ்வேதா அவர்கள் ரொம்ப தைரியமாகவே அதை எதிர்கொண்டாங்கன்னு சொல்லலாம். உண்மையை தன்னோட சமூக ஊடகத்தில் தெளிவாக சொல்லி தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க. இது அவரோட மன உறுதியை காட்டுதுன்னே சொல்லலாம். ஸ்வேதாவோட கனவு சீரியல் மட்டும் இல்லை, சினிமா, வெப் சீரியஸ், பெரிய கதாபாத்திரங்கள்னு சொல்லி எல்லாத்தையும் நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. சின்ன வயசு, திறமை, உழைப்பு இந்த மூணுமே இருக்கும்போது அவருக்கு எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாக தான் இருக்கும்னே சொல்லலாம். இதுதான் நண்பர்களே சின்ன மருமகள் தமிழ்ச்செல்வி நடிகை ஸ்வேதாவோட முழு வாழ்க்கை வரலாறு தற்போது என்பது குறிப்பிடத்தக்கது.